கோவையில் 23வது தேசிய ஜூனியர் ஊசு சாம்பியன்ஷிப் போட்டி. கோவையில் நடைபெற உள்ள 23வது ஜூனியர் தேசிய ஊசு சாம்பியன்ஷிப் போட்டியில் நாடு முழுவதும் இருந்தும் 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ள உள்ளதாக தமிழ்நாடு ஊசு சங்க நிர்வாகிகள் கோவையில் தெரிவித்துள்ளனர். கோவையில் தேசிய அளவிலான 23வது ஊசு ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி அரசூர் பகுதியில் உள்ள KPR கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளது. தேசிய அளவிலான போட்டியாக கோவையில் முதன் முறையாக நடைபெற உள்ள நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய ஊசு சங்கத்தின் தலைமை செயல் அதிகாரி சுகைல் அகமது, கல்லூரி முதல்வர் முனைவர் சரவணன், தமிழ்நாடு ஊசு சங்கத்தின் தொழில்நுட்ப இயக்குனர் ரவி, பொதுச் செயலாளர் ஜான்சன் ஆகியோர் பேசினர். 5 நாட்கள் நடைபெற உள்ள போட்டிகளில் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு என நாடு முழுவதும் இருந்து சுமார் 1300 வீரர் வீராங்கனைகள் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர். சான்சு மற்றும் டவுலு ஆகிய 2 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட இருப்பதாகவும், இதில் முதல் இடம் பிடித்து தேர்வு செய்யப்படும் மாணவ மாணவிகள் நடைபெற உள்ள தெற்காசிய போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள் என தெரிவித்தனர். குறிப்பாக இதில் தேசிய அளவிலான விருதுகள் பெற்ற முன்னணி வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினர். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாடு ஊசு சங்கத்தின் பொருளாளர் கோபி, கோவை மாவட்ட தலைவர் கணேசன், KPR கல்லூரி உடற்பயிற்சி இயக்குநர்கள் செந்தில்குமார், முத்துலட்சுமி, ஸ்டாலின் ஆகியோர் உடன் இருந்தனர்.
வளர்க்குறதுக்கு KPR கல்லூரி ஒரு பெரிய பங்கு வகிக்கும். அதோட ஒரு ஸ்டெப் தான் இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸை இந்த அசோசியேஷனுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம் நாங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த அசோசியேஷன் மூலமாக குறைஞ்சது ஒரு 1000 ஃபுட்ஃபால்ஸ் எதிர்பார்க்குறோம். பிளேயர்ஸ்ன்றது ஒன்று, பிளேயர்ஸ் கூட வர்றவங்க, players family members, juries, students அப்படின்ட்டு மினிமம் ஒரு 1000 மக்கள் வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கணும். ஒரு திருவிழா மாதிரி தான் இந்த ஈவெண்ட்.